அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடம். சூரிய லக்னம் மேஷம். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
மேசம் ராசி நண்பர்களே, உங்கள் நலன்களை மேம்படுத்தும் பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். திருப்தியான நிலை காணப்படும். பணியிடத்தில் இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படும். நெருங்கிய சொந்தங்களுடன் வெளியிடங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் இருக்கு. கையில் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமாக இருக்கு. சேமிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் திடமாகவும் சிரமான ஆரோக்கியத்தையும் கொண்டிருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான நாளாக இருக்கு. இன்று நீங்கள் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிறந்த வாய்ப்புகள் காணப்படுகிறது. உங்கள் பணிகளை நீங்கள் தைரியத்துடனும் உறுதியுடனும் மேற்கொள்வீங்க. உறவில் நல்ல பிணைப்பு காணப்படும். நடக்கும் நிகழ்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியானதாகவும் திருப்தியானதாகவும் இருக்கும். நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்கு. பண விஷயத்துல பயனுள்ள முடிவுகளை நீங்க எடுக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்கள் மனதில் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று இறை வழிபாடு மற்றும் பிரார்த்தனை மேற்கொள்வதும் சிறிது ஒதுக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. இன்று இதன் மூலம் உங்களுக்கு ஆறுதலும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். தொண்டு செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் திருப்தி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பயணங்கள் காணப்படுகிறது. உங்கள் முயற்சிக்கு சிறந்த பலன்கள் பெறுவீங்க. குழந்தைகளின் வளர்ச்சி பற்றிய பிரச்சனைகள் உங்களுக்கு கவலை அளிப்பதாக இருக்கு. அதில் மும்முரமாக நீங்க இருப்பீங்க.
நிதி வளர்ச்சி மிதமானதாக இருக்கு. சில செலவுகள் ஏற்படும். வரவு செலவு கண்டு நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. இன்று எந்த விதமான பெரிய பிரச்சனையும் இருக்காது என்பதால் ஆரோக்கியத்தில் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் திரைப்படம் பார்த்தல், இசை கேட்டல் ஆகியவற்றுக்கு உகந்த நாள். இதனால் அமைதியுடனும் ஆற்றலுடனும் இருப்பீங்க. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்க ஆளாகலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். நெருங்கியவர்களுடன் பழகும்போது நீங்க கவனமாக இருக்க வேண்டும். வீட்டில் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது தொடராமல் இருக்க நீங்க முயற்சி செய்ய வேண்டும். நிதி விஷயங்கள் உங்களுக்கு உகந்த நாள் அல்ல. பணத்தை கையாளும் போது நீங்க முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் எதிர்காலத்திற்காக உங்களை நீங்கள் முன்னேற்றிக் கொள்ளக்கூடியது ரொம்பவே நல்லது. எதிர்மறையான போக்கை தவிர்ப்பதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்று பணியில் உங்களுக்கு மிக அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தவிர்க்க நீங்கள் உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது சர்ச்சைக்குரிய விஷயங்களை தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியுடன் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ள வேண்டும். அதிக பணம் சம்பாதிக்கும் கடினமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படும். பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. அவநம்பிக்கை தரும் எண்ணங்களை தவிர்த்து நேர்மையான எண்ணிக்கையில் நீங்கள் நல்ல பலன்களை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அமைதியான மனநிலையுடன் பணிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு இருந்தால் தடைகளை நீங்க சமாளித்து பணிகளை சிறப்பாக ஆற்ற இயலும். சில குடும்ப பிரச்சனைகளில் உங்க துணையிடத்துல சமாளிப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படும். இன்று பண வரவிற்கான சாத்தியம் கிடைக்காது. கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணக்கூடிய நாளாக இருக்கு. இன்று உங்களிடம் காணப்படும் பதட்டம் உங்கள் பேச்சில் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கு. உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். பணி நிமித்தமாக பயணம் காணப்படும். கூடுதல் பணி சுமை உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். சிறந்த பலன்கள் காண நீங்க திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க
உங்கள் துணையிடத்தில் நட்போடு பழக வேண்டியது ரொம்பவே நல்லது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக இன்று தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். கணுக்கால்கள் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் எளிதாக கையாளுவீங்க. சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்துல பரஸ்பர அன்பாக பகிர்ந்து கொள்வீங்க. இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. பங்குகளில் செலுத்தும் பணம் லாபத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத பண வரவிற்கு சாத்தியமாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சாதகமான நாள். நீங்கள் இனிமையான வார்த்தைகள் மூலம் நெருக்கமானவர்களின் இதயத்தில் இடம் பிடிப்பீங்க. நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. பணியிடத்துல சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. செயல்திறன் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பண வரவு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். வங்கி இருப்பு கணிசமாக உயரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, உங்களிடம் அமைதியின்மை காணப்படும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் இந்த சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்கலாம். எதிர்கால வளர்ச்சி குறித்து கவலை காணப்படும். பணி சுமை அதிகமாக காணப்படும். பணிகளை சிறப்பாக இயற்ற நீங்கள் திடமாக ஈடுபட வேண்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, தாமதமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சூழ்நிலைகள் காணப்படும். இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக காணப்படாது. அதிகமாக எதிர்பார்ப்பு கூடாது. அதிகமாக பணிகள் கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. திட்டமிட்டு அதன்படி நீங்கள் பணியாற்றுங்கள். உங்க துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வை நீங்க பராமரிக்க உங்க துணையிடத்துல நல்லுறவை தக்க வைக்க வேண்டும். நிதி நிலைமை அதிருப்தி அளிக்கும் வகையில இருக்கு. நிதி தேவைகளை நீங்க சௌகரியமாக கையாளும் சூழ்நிலை இன்று இருக்காது. தாயின் உடல்நலத்திற்காக நீங்க பணம் செலவு செய்ய நேரிடலாம். நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களின் வளர்ச்சிக்கு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்று உகந்த நாள். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலும். பணியில் நீங்கள் மும்முரமாக இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வீங்க. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் உங்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இன்று உடல்நலம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.